வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயுள் தண்டனை அத்தியாயம் ஒன்று. பரத் புரண்டு படுத்தான். கீழே சந்தியா எதற்காகவோ வீறிட்டு அழுவது கேட்டது. கூடவே அம்மாவின் சமாதான குரல். என் தங்கமோனோ, என் ராஜாத்தியோனோ, எதுக்குடியம்மா இப்படி காலங்கர்த்தாலே அழற? சந்தியா, சந்தியா கண்ணு, பாட்டியை பாரு. கீச் கீச் என்று அணில் பொம்மையை அமுக்கும் சப்தம். தடதடவென்று ரயில் ரயிலை தரையில் தேய்த்து ஓட்டும் சப்தம். இரண்டு கைகளையும் லேசாய் தட்டி கொண்டு பேபி பேபி இதை பாரு, பொம்மை பாரு என்று ஆயா செய்யும் சப்தம். தலையை திருப்பி தலகாணியில் முகத்தை அழுந்த புதைத்து கொண்டான் பரத். ஒன்னே கால் வயசு கூட ஆகாத சந்தியாவின் அட அழுகையை, காரணமில்லாத அழுகையை நினைக்கையில் சற்றென்று எரிச்சல் மண்டியது. என்ன அழுகை, என்ன பிடிவாதம், சதா சர்வ காலமும் இப்படி கத்தலும் அமர்க்களமுமா என்ன வீடு, ச்சே, டிஸ்கஸ்டிங். மூடியிருந்த கண்களை திறக்க பிடிக்கவில்லை. தலை பாரமாய் இருந்தது. முதல் நாள் இரவு ட்ரிங்க்ஸ் வழக்கத்தை விட அதிகம்தான். இந்த ஷியாம் வீட்டு பார்ட்டிக்கு எப்போது போனாலும் இப்படித்தான். இன்னும் ஒன்று, ஒன்றே ஒன்று என்பான். லாஸ்ட் சாப்பிட போகிறதுக்கு முன்னாலே கடைசியாக ஒன்று என்பான். Hey let have have one for the road என்பான். அனுமார் வால் மாதிரி இன்னும் இன்னும் என்று நீண்டு போய் ஆறி அவளா போன சாப்பாட்டை வாயில் வைக்கும்போது மணி விடிகாலை மூன்றோ நான்கோ ஆகிவிடுவது நிச்சயம். நேற்றும் அப்படித்தான். ஷியாமுக்கு பிறந்த நாள். பணக்காரன், ஊரில் அந்தஸ்தானவன், முக்கியமாய் பணத்தை தண்ணீராய் செலவழிக்க பிரியமுள்ளவன். அப்புறம் என்ன, நெருக்கமான பத்து பன்னிரண்டு நண்பர்களோடு எட்டு மணிக்கு ஆரம்பித்த குடி விருந்து முடிந்து பரத் வீட்டுக்கு வந்தபோது மணி மூன்றே கால். காரை ஷெட்டில் நிறுத்திவிட்டு தன் சாவியை போட்டு வாசற்கதவை திறந்து கொண்டு அம்மாவை எழுப்பிவிடக்கூடாது என்ற ஜாக்கிரதையுடன் அவன் உள்ளே நுழைந்து மாடிப்படிகளில் ஏறினால் பாதி படிகள் கூட ஏறியிருக்க மாட்டான். லைட்டை போட்டுவிட்டு அம்மா அம்மா நின்ற விதமும் அந்த பார்வையும் மனசை குறுகுறுக்க வைக்க பரத் கண்களை பூமியில் படரவிட்டான். அம்மா ஒன்றும் பேசவில்லை. கண்டபடி குடிப்பதும் அகாலமாய் வீடு திரும்புவதும் என்னப்பா இதெல்லாம், உனக்கே நன்றாக இருக்கிறதா என்கிற தினசில் தீர்க்கமாய் பார்த்து கொண்டே நின்றாள். அவ்வளவுதான். எதுவும் பேசாமல் பரத்தும் மேலே வந்து உடைகளை கழற்றி வேஷ்டி சுற்றி கொண்டு படுக்கையில் விழுந்து விட்டான்.
சந்தியாவின் கத்தல் திடீரென்று பலமானது. பக்கத்தில் இருந்த இன்னொரு தலகாணியை எடுத்து மண்டை மேல் வைத்து அமுக்கிக் கொண்டான் பரத். ஹா, இப்போது பரவாயில்லை. தலை பாரத்துக்கும் சந்தியாவின் கத்தலுக்கும் இந்த பஞ்சின் அணைப்பு இதமாயிருக்கிறது. எழுந்திருக்காமல் தலை வலிக்கிறது, வலி மண்டையை உடைக்கிறது என்று முணுமுணுத்து கொண்டே முகம் அலம்பி தயாராகாமல் கீழே போய் அம்மாவின் பேச்சை கேட்காமல் ஆஃபீஸுக்கு போகாமல் இப்படியே படுத்துவிட்டால் எத்தனை நன்றாயிருக்கும். ஓஹோம், அதெல்லாம் நடக்கிற காரியமில்லை. மணி என்ன? மணிக்கட்டை திருப்பி கடிகாரத்தை பார்த்தான். எட்டரை என்றது அது. நாழியாகிவிட்டது. இப்படி அசமஞ்சமாய் கிடக்க இனி நேரமில்லை. மெதுவாய் எழுந்து உட்கார்ந்தான். தலை விறுவிறுவென்று சுற்றியது. பாறாங்கலை கட்டிவிட்ட மாதிரி கனத்தது. கழுத்தில் நிற்க மாட்டேன், திரும்ப தலகாணியில்தான் சாய்வேன் என்று அடம் பண்ணியது. போர்வையை தள்ளியவன் நிதானமாய் பாத்ரூமுக்குள் போனான்.
இவன்.
உடைகளை களைந்து ஷவரை திருப்பிவிட்டு அதன் கீழ் நின்றான். ஊசி ஊசியாய் இறங்கின நீர் முதலில் தலைவலியை அதிகமாக்கினாலும் இரண்டு நிமிஷங்கள் ஆவதற்குள் ஜில்லென்று இதமாய் வருடி கொடுக்க தொடங்கியது. நீர் விழ விழ மண்டைக்குள் இருந்த கனம் குறைந்த மாதிரி இருந்தது. மூளையை சுற்றி போர்த்தியிருந்த போர்வை விலகின மாதிரி இருந்தது. மசமசத்த கண்களை நன்றாய் பிரிக்க முடிந்தது. தெளிவாய் சிந்திக்க முடிந்தது. கையை ஏற்றி அருகில் பேசின் மேல் இருந்த பிரஷையும் டூத் பேஸ்டையும் எடுத்தான். குளித்து கொண்டே பற்களை தேய்த்து வாயை கொப்பளித்தான். பதினைந்து நிமிஷங்கள் போல நீரில் ஊறி குளித்து தன் மயக்கத்தையும் சோர்வையும் விரட்டின பிறகு டவலால் அழுந்து துடைத்து கொண்டான். அந்த டவலையை இடுப்பில் சுற்றி கொண்டு ஈர தலைமுடியை ஒரு கையால் தட்டின வண்ணம் வெளியே வந்தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் சென்று அமர்ந்தவன் கண்களில் நளினி விழுந்தாள். இவன் படும் அவஸ்தைகளை வேதனைகளை எல்லாம் ரசித்து பார்க்கிற தினேஷில் வாய் கொள்ளாத சிரிப்புடன் அந்த ஃப்ரேமுக்குள் போட்டோவாக மாறி உட்கார்ந்திருந்தாள். நளினியின் ட்ரேட்மார்க் சிரிப்பு இது. வரிசை வரிசையாய் தெரிந்த வெள்ளை பற்கள் அத்தனையையும் காட்டிக்கொண்டு முகமும் கண்களும் மலர மலர அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பாள். அரை வினாடியில் அவள் சிரிப்பு எதிரில் நிற்கும் எந்த உமனா மூஞ்சியையும் தொற்றி கொண்டு சிரிக்க வைத்துவிடும். அப்படி ஒரு சிரிப்பு. ஈரம் சொட்டும் தலையை துடைத்து துடைக்க தெரியாதவனாய் நளினியின் புகைப்படத்தை கையில் எடுத்தான் பரத்.
நளினி ஒரு காட்டாறு. சப்தத்தோடு அழகோடு சுற்றுப்புறத்தையெல்லாம் ஒரே நொடியில் தன் கவர்ச்சியால் துச்சமாக்கிவிடும் காட்டாறு. ஒன்றுமே இல்லாத மலை பிரதேசத்தில் திடீரென்று ஒரு நாள் காட்டாறு தோன்றுவது போல பரத் வாழ்க்கையிலும் நளினி நுழைந்தாள். நாலு நாட்களுக்கு ஆறு ஆர்ப்பாட்டத்தோடு மலையில் வாழ்ந்துவிட்டு ஐந்தாம் நாள் வந்த தினசிலே திடுதிப்பின்று வற்றி போகும் காட்டாறு போலவே நளினியும் மறைந்துதான் போய்விட்டாள். பரத் நளினியை மணக்கும் போது அவனுக்கு இருபத்தி எட்டு வயசு, அவளுக்கு இருபது. வக்கீலுக்கு படித்துவிட்டு வளமான வாழ்வுக்கு இது மட்டும் போதாதென்று உந்துதலோடு சிஏ படிப்பையும் முடித்துவிட்டு சக்கரவர்த்தி அசோசியேட்ஸில் ஓர் ஆலோசகனாய் பரத் சேர்ந்த சமயத்தில்தான் நண்பர் ஒருவர் வீட்டில் நளினியை சந்தித்தான். நளினியின் பெற்றோர் சிங்கப்பூரில் இருந்தனர். இவள் மட்டும் இங்கே பிஎஸ்சி கடைசி வருஷம் படித்து கொண்டிருந்தாள். அப்பா அம்மாவுக்கு அவள் ஒரே பெண். அழகானவள், நாசுக்கு, நாகரிகம் தெரிந்தவள். கண்டதும் உண்டான காதல் மேற்கொண்டு ஒரு வருஷம் போவதற்குள் கல்யாணத்தில் வந்து நின்றது. நளினி எத்தனைக்கெத்தனை வினோதமான பெண்ணாய் இருந்தாலோ அத்தனைக்கத்தனை அவள் ஆசைகளும் அப்படியே இருந்தன. முதல் திருமண நாளுக்குள் குழந்தை பிறக்க வேண்டும் என்று விரும்பும் பெண் ஜெகத்தில் அதிசயம்தானே. நளினி இருந்தாள். கல்யாணமான பதினோராம் மாதம் கையில் சந்தியா தவழ்ந்ததும் நளினியை யாராலும் கட்டிப்பிடிக்கத்தான் முடியவில்லை. சந்தியா பிறந்ததையும் நம்ம வெட்டிங் ஆனிவர்சரியையும் சேர்த்து கொண்டாடலாம் என்றவள் முழு மூச்சுடன் ஏற்பாடுகளில் இறங்கினாள். அத்தனையும் தானே முன் நின்று கவனிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கவனித்தாள். பச்சை உடம்புக்காரி நளினி இப்படி அலையாதே என்று அம்மா சொன்னால் சிரிப்பாள். அமெரிக்காவில் பிள்ளை பெற்ற மூணாம் நாளே காரியத்தை கவனிக்க ஆரம்பிச்சென்றா. இங்கே பதினஞ்சு நாள் ஆகியும் என்னையும் எழுந்திருக்க கூடாதுன்னா எப்படி? காலம் மாறிடுத்து. குழந்தை பிறந்த இருபத்தி நாலாம் நாள் அவர்களின் முதல் திருமண நாளுக்கு இன்னும் சரியாய் எட்டு நாள்கள் இருக்கையில் காரை தானே ஓட்டிக்கொண்டு நளினி கடை தெருவுக்கு போனாள். சாலையின் ஓரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு கடைப்பையன் துணி பார்சலை காரில் கொண்டு வைப்பதற்காக காத்திருந்த நிமிஷத்தில் அரக்கத்தனமாய் வந்த லாரி ஒன்று குறுக்கே பாய்ந்த குழந்தையை தவிர்ப்பதற்காக ஒரு பக்கமாய் உடைக்க ஸ்டீரிங் வீல் கட்டுப்பாடு மீறி போக பாரமான இரும்பு தகடுகளுடன் வேகமாய் வந்த லாரி நிறுத்தியிருந்த நளினியின் கார் மேல் நேர் மோதலாய் மோத சரியான ஹெட் ஆன் கொலிஷன். ஒரு பொட்டு ரத்தம், ஒரு அசிங்கமான காயம், ஒரு கோரமான காட்சி.
ஒன்றுமில்லை. நளினி போய் சேர்ந்து விட்டாள். பேனட் அப்பளமாய் சூரிய நொறுங்கின வேகத்தில் ஸ்டேரிங் வீல் நெஞ்சில் அழுத்திய அதிர்ச்சியில் வாழைத்தண்டு போன்ற வழுவழுப்பான கழுத்து மழுக்கென்ற சின்ன சப்தத்துடன் முறிந்து போகவே மனசில் ஓர் ஆயிரம் ஆசைகளுடன் காருக்குள் உட்கார்ந்திருந்த ஒரு பாவம் அறியாத நளினி செத்து போனாள். அவ்வளவுதான், அவ்வளவேதான். நளினி போய்விட்டாளா? என் நளினியா? கல்யாண நாளை தடபுடலாய் கொண்டாட திட்டம் போட்ட நளினியா? அன்றும் பரத்தால் அதை நம்ப முடியவில்லை. நளினி போய் ஒன்னே கால் வருஷமாகிவிட்ட இன்றும் நம்பத்தான் முடியவில்லை. தலையிலிருந்து நீர் நளினியின் புகைப்படத்தில் கொட்டி கோடாக ஓடத் தொடங்கியதும் பரத் தன்னை உலுக்கிக் கொண்டான். படத்தை டேபிள் மேல் வைத்தான். சீப்பை எடுத்து சிரத்தை இல்லாமல் தலையை வாரி கொண்டான். அலமாரியை திறந்து கையில் அகப்பட்ட பேண்ட் ஷர்ட் டையை எடுத்து அணிந்து கொண்டான். ஆஃபீஸுக்கு புறப்பட்டு பிரீஃப் கேஸை கையில் எடுக்க குனிந்த போது சந்தியாவின் அழுகை கொஞ்சம் ஓய்ந்திருப்பதை அவனால் உணர முடிந்தது. பாவம் அம்மா, வயசான காலத்தில் சின்ன குழந்தையுடன் மன்றாட வேண்டும் என்று அவள் தலையில் எழுதியிருக்கிறதே. ஒரு நாளை போல அழுக்காமல் சலிக்காமல் சந்தியாவின் கத்தல்களுக்கு ஈடு கொடுத்து அவளோடு ராக்கண் முழித்து அவளுக்கு பால் கொடுத்து விளையாட்டு காட்டி தாலாட்டு பாடி அடங்கியிருந்த ஆயாசம் மீண்டும் தலை தூக்க படுக்கையில் உட்கார்ந்தான் பரத். இப்போது கீழே இறங்கி போனால் நடக்கப் போவது என்ன என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். டிஃபன் பரிமாறிக்கொண்டே அம்மா பரிதாபமாக ஒரு பார்வை பார்ப்பாள். கண்களில் நீர்மல்க பேச்சை துவக்குவாள். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறே பரத் என்பாள். உனக்காக வேண்டாம், எனக்காக வேண்டாம், ஆனா குழந்தைக்காக நீ கண்டிப்பா ஒத்துன்னு தான் ஆகணும் என்பாள். வாழ்க்கையிலே பிடிப்பில்லாம சன்னியாசி மாதிரி வாழற வயசாயது முப்பது கூட ஆகலை, அதை நீ நினைச்சு பார்க்கணும் என்பாள். நளினி செத்து போய் ஒரு வருஷம் ஆகும் வரை வாயை மூடிக்கொண்டிருந்த அம்மா இப்போதெல்லாம் இதை பற்றி நிறைய பேசுகிறாள். முதலில் அம்மா இந்த பேச்சை எடுத்ததும் கல்யாண கல்யாணமாமா எனக்கா, நளினியிடத்திலே இன்னொருத்தியாமா என்று கேட்ட பரத் நாளாக இப்படி பேசுவது சினிமா வசனம் மாதிரி செயற்கையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பிறகு மௌனமாய் இருக்க முற்பட்டான். நிதானமாய் ஒரு நாள் யோசித்த போது, இன்னொரு கல்யாணம் யாருக்காக? சந்தியாவுக்காகவா? அம்மாவுக்காகவா? இல்லை எனக்காகவா என்ற கேள்வி நெஞ்சை நெருடிய போது பரத் கொஞ்சம் அதிர்ந்துதான் போனான். அதற்குள்ளா இத்தனை சுருக்காகவா? என் மனசு பலவீனப்பட்டு வருவதை அம்மா உணர்ந்து விட்டாளா? அவனுக்கு தன் மேலேயே ஆத்திரம் எழுந்தது. அம்மா தன்னிடம் விடாமல் கெஞ்சி பேசும் பேச்சை இன்றும் நிச்சயம் பேசவே போகிறாள் என்ற சலிப்புடன் நினைத்த பரத்தின் மனத்தில் மனசுக்குள் திடீரென மோகனா வந்து எட்டி பார்த்தாள்.